ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு தலைப்புல பேச வந்திருக்கின்ற நான் மிகவும் பயத்தோட வந்திருக்கேன். நம்ம வீட்டு பெண்களை எல்லாம் எப்படி பாதுகாக்கிறதுன்னு கூட தெரியல. கர்நாடகாவில் நடந்தேறிய ஒரு மாபெரும் கொடூர சம்பவம் இந்த நாட்டையே உலுக்கி உள்ளதுங்க.
முகங்கள்லாம் சிதைக்கப்பட்டு நிறைய பிணங்கள் வந்ததாகவும், அதுவும் இளம் பெண்கள், உள்ளாடை இருக்காது, ரத்த கரைகள், இந்த பிறப்புறுப்புல வந்து
கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடாவில் உள்ளது தர்மஸ்தலா. இங்கு பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் உள்ளது.
நானூத்தி அறுபத்தி ரெண்டு பெண்கள் வந்து அங்க மாயமா இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று வருது.
அரசியல்வாதிகள், பிரபலங்கள் என பலரும் வந்து செல்லும் கோவில் இது.
இப்போ தமிழக பாஜகவோட முன்னாள் தலைவராக இருந்தார் இல்லையா, ஐபிஎஸ், இது போல நபர்கள்லாம் வந்து அந்த கோயில் ரொம்ப நெருக்கமாகவே இருந்திருக்காங்க.
கர்நாடக மாநிலத்துல தட்சண கர்நாடகா என்னும் இடத்துல தேவஸ்தலா என்கின்ற பகுதி இருக்கு. அந்த பகுதியில மஞ்சுநாதர் என்கின்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்துல நேத்ரா நதி அப்படிங்கிற ஒரு நதி இருக்கு. இந்த நதியிலையும் அந்த கோவிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய காட்டு பகுதியிலும் பல பெண்கள் மாயமானதை இன்னைக்கு செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். பல பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அவர்கள் மிகவும் கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியில
பெண்களை சீரழிச்ச அந்த கும்பல் அந்த பிரேதங்களை அந்த கோவில் பகுதி வச்சு புதைச்சிருக்காங்க. பல பிரேதங்களை எரிச்சும் இருக்காங்களாம்.
RSSக்கு உட்பட்ட ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார். அவர் வந்துட்டு தற்போதைய BJPயினுடைய எம்பி, இப்படியெல்லாம் சொல்லப்படுது. இதுல எது உண்மை, எது இதுவரைக்கும் கோர்ட்டால நிரூபிக்கப்பட்டிருக்கு, இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கர்நாடக மாநிலத்துல தர்மஸ்தலா என்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த மஞ்சுநாதர் கோவில் வந்துட்டு ரொம்பவே பேர் பெற்றது, புகழ் பெற்றது. பல அரசியல் தலைவர்கள், பல சினிமாக்காரர்கள் எல்லாம் தன்னுடைய வேண்டுதலை இங்க வச்சுட்டு போவாங்க. அந்த அளவிற்கு மாபெரும் புகழ்பெற்ற புனித தலத்துல இந்த மஞ்சுநாதர் கோவிலும் உள்ளடங்கும். அப்படிப்பட்ட இந்த கோவில்ல சுற்றுலாவுக்காக வந்த பல பெண்கள், அதுலயும் இந்த கோவிலுக்கு உட்பட்ட பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள், அதிலும் பதினைந்து பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் கூட இங்க பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக அந்த கோவிலில் துப்புரவு பணியாளராக வேலை செய்த பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர், அவருடைய பெயரையும் முகத்தையும் நம்ம குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அதை நம்ம இப்ப சொல்லல. அவருடைய வாயால இப்ப இந்த உண்மையெல்லாம் வெளிவருது. அவர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்துல மேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல அவர் வேலைக்கு சேர்றாரு. அங்க அவர் எந்த வேலைக்கு சேர்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நதிக்கரை ஓரத்துல, அந்த நதியிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த நதிக்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய குப்பை கூலத்தெல்லாம் கூட்டி பெருக்கிறது, அங்க உட்கார்ந்து எரிக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த கோவில்ல ஏதாவது அனாதை பிணம் விழுந்துருச்சுன்னா அது எப்படி விழுங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அந்த பிணத்தையும் எரிக்கக்கூடிய பொறுப்பு இவருக்கு தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நபர் நதிக்கரை ஓரத்துல நிறைய இளம் பெண்கள் சடலமாக கிடப்பதை பார்த்து ரொம்ப வேதனைப்படுறாரு. அந்த கோவில் நிர்வாகம் இவரை தான் வந்துட்டு எரிக்க சொல்றாங்க. நிறைய பெண்களை எடுத்துட்டு வந்து எரிங்க அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்ததாக சொல்லப்படுது. இதுக்கு மத்தியில அவர் கேள்வியும் கேட்கிறாரு. ஏன்னா அவர் மனசு உறுத்தும் இல்லையா, இது யாரு, இப்போ வயதானவர்கள் அப்படி இப்படின்னா கூட குடும்பத்தை பிரிந்து இங்க வந்து அப்படி இருந்து செத்து போயிருக்கலாம்னு சொல்லலாம். பச்சிளம் குழந்தைங்க, அதுவும் ஸ்கூலுக்கு போற அந்த ஸ்கூல் யூனிஃபத்தோட இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இந்த இடத்துல வந்துட்டு செத்து மடிகிறாங்கன்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தேகம் வரும் இல்லையா. அதுவும் பாத்தீங்கன்னா
அவர் குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணுங்க, அந்த சிறுமி வரைக்கும் அந்த செல்வாக்கான பர்சன்ஸ் இருக்காங்களே, சேம் பீப்புள், அவனுங்க வேலையை காமிச்சிருக்காங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா சில பெண்களினுடைய உள்ளாடைகளே இல்லாம தான் இங்க சடலங்கள் வருமா. அதுவும் பிறப்புறுப்பு உட்பட வாய்ஸ் வெளியே சொல்லவே கூசுது எனக்கு.
மர்ம பகுதிகளில் பலத்த காயங்களோடும் சில ஆசிட்லாம் விட்டு சில இடத்தை எரிச்சது மாதிரியெல்லாம் இருக்குமா. உடல் உறுப்புகள் எல்லாம் சிதைந்த நிலையில காம கொடூரர்கள் வேட்டையாடியது போல இருக்குமா அந்த உடல். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இறந்த பிணம் வந்து சேருமா.
பதினேழு வயசு பொண்ணு இருக்கும். அந்த பாடி வந்து ஆசிட்ல வந்து சிதைக்கப்பட்டிருந்துச்சு முகம்.
மனுஷன்களா இவனுங்களெல்லாம் பச்சையா கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு தோணுது. அசிங்கம் பிடித்த மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். இதற்கு யார் காரணம் அப்படின்னு சத்தியமா தெரியல. பட் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோவிலினுடைய சில நிர்வாகிகளினுடைய பேரை சொல்றாரா. அதே மாதிரி அந்த கோவிலை வந்துட்டு நிர்வகிக்கக்கூடிய குடும்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்திலே அரசியலாலும் பதவியாலும் பணத்தாலும் பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு குடும்பமாக பார்க்கப்படுது. அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம அந்த பகுதியில யாருமே நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாதெல்லாம் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சொல்லப்படக்கூடிய அந்த குடும்பத்தின் மீது தான் பலி போடுறாங்க. அது யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஜெயின் ஹெட்ஜேட் அப்படிங்கிற ஒரு குடும்பம். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்திலே ஒரு எம்பி இருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, பிஜேபியில இருக்கக்கூடிய எம்பி வீரேந்திர ஹெக்டே என்கின்ற ஒரு எம்பியும் இதுல இந்த குற்றத்துக்கு உட்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பட் இது எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல. இந்த கோவில் நீங்க பாத்தீங்கன்னா BJP, அது குறிப்பா வந்துட்டு RSS முக்கிய பிரமுகர்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நேரடி தொடர்புடைய சப்போர்ட்டுடைய ஒரு கோவிலாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா முன்னாள் நம்மளுடைய தமிழக BJP தலைவரான அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் ஆக அந்த பகுதியில் இருக்கும்போது இந்த கோவிலோடு நேரடி தொடர்புல இருந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுது. இதுல எந்த அளவிற்கு உண்மை, எந்த அளவிற்கு பொய் அப்படின்னு சொல்லப்படல. பட் அது மட்டும் உண்மையாக இருந்திருந்தா BJP ஆட்சிக்கு வந்தா பெண்களை தவறாக பேசிய நாக்க வெட்டுவோம், கை வச்ச கையை வெட்டுவோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா அண்ணாமலை. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு மாபெரும் ஒரு துயர சம்பவத்தின் போது ஒரு பெண் பாதிக்கப்பட்டார். அதற்கு சாட்டையால தன்னைத்தானே வலிக்காத சாட்டை வச்செல்லாம் அடிச்சுக்கிட்டார் இல்லையா. அந்த டிராமா எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கப்படும். இன்னைக்கு சோசியல் மீடியால இது ஒரு பெரிய ஒரு இப்படியெல்லாம் சொல்லப்படுது, இதெல்லாம் சொல்லப்படுது, இப்படியெல்லாம் சொல்றாங்க, இப்படிதான் சொல்ல முடியுமே தவிர தீர்ப்பு வர வரைக்கும் எல்லாமே மர்மமாகத்தான் இருக்கும். எது வேணுமென்றாலும் மாறலாம், நீதியே கூட மாறலாம், அது வேற விஷயம். வீரேந்திர ஹெக்டேட்டும் இதுல வந்துட்டு இந்த குற்றச்சாட்டுல இருக்கிறாருங்கிற போது மக்கள் மத்தியில ஒரு பூகம்பத்தையே கிளப்பி வருகிறது. இது எப்படியெல்லாம் இந்த கேஸ் போகும்னு தெரியல. பட் இந்த கேஸ் வந்த பாதையை பத்தி பேசலாம். இப்பந்தான் இவர் வாயை திறக்கிறாரா? அந்த துப்புரவு தொழிலாளி இருக்கிறார் இல்லையா, அவர் தொண்ணூத்தி அஞ்சுல வேலைக்கு வராருப்பா. பதினாலுல வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியே போறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பெண்களினுடைய சடலங்கள் வருது, இதை நான் வந்து கேள்வி கேட்டேன், உனக்கும் நாளைக்கு இந்த நிலைமை தான், உன் குடும்பத்துக்கு இந்த நிலை தான், மூடிட்டு வேலையை பாருங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. நான் ரொம்ப பயந்து வேலை பார்த்தேன். ஒரு கட்டத்துல எனக்கு ரொம்பவே வேதனை ஏற்படுத்தியது என்னன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரு பச்சிளம் குழந்தை, அதுக்கு மிஞ்சி மிஞ்சி போன பதிமூணு டு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த வயசுல இருக்கக்கூடிய பள்ளி குழந்தையை சீரழிச்சு சின்னாபின்னமாக்கியிருக்காங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம் பேக்கோட தான் நான் புதைத்தேன் என்கின்ற அவருடைய வாக்குமூலம் உலகையை உலுக்கியுள்ளது. பதினேழு வயசுக்கு உட்பட்ட ஒரு பெண் உடல் முழுவதும் ஆசிட் கழிவுகளை பார்க்க முடிந்தது என்று சொல்லும் பொழுது உலகையே துக்கத்துல ஆழ்த்திருச்சு. இவ்வளவு வேதனையா அப்படின்னு. இப்போ கோர்ட்டுக்கு முன்னாடி பல வருஷம் கழிச்சு அவர் வரும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் வந்துட்டு நான் கண்காணாத ஒரு இடத்துக்கு போயிட்டேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, என் குடும்பத்துல உள்ள ஒரு சிறுமிக்கு இந்த நிலை ஏற்பட்ட போது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது எல்லாரும் வந்துட்டு கோவத்துல இருக்காங்க. இது உண்மையா பொய்யா இல்ல வந்துட்டு திட்டமிட்ட சதியா, ஆளுங்கட்சியின் மீது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியோ இல்ல மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியோ இவரை தூண்டிவிட்டு பேசுறாரா, இப்படியெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, இன்னைக்கு வந்துட்டு சில யூடியூபர்ஸ்லயும் சரி, இன்னைக்கு ஒரு சில டிவிலையும் சரி பேசிட்டு வராங்க. குழப்பங்கள் நிறைந்த இந்த குற்றத்தை நம்ம கையில எடுத்து பேச வந்திருக்கோம். இந்த கேஸை வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு போறாங்க. இதுவரைக்கும் என்னென்ன கேஸ்லாம் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பல கேசுகள் சொல்லப்படுது. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு கேஸ் வருது.
கல்கத்தாவை சேர்ந்த அனன்யா பட் அவங்க பேர். அவங்க வந்து அவங்க அம்மா வந்துட்டு சுஜாதா, அவங்க வந்து சிபிஐ அலுவலகத்தில்
அனல்யா பாட்டுங்கிற ஒரு பெண் தேவஸ்தலத்திற்கு வந்துட்டு ஒரு பிக்னிக்காக வராங்க. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி. இவங்க
டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க, மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸோட டூர் வரப்போ
கொல்கத்தாவை பின்னணியாக சேர்ந்தவங்க. அவங்க அம்மா வந்துட்டு ஒரு சிபிஐ என்று சொல்லப்படுது. சிபிஐ ஆபீஸ்ல ஒரு முக்கிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெண். அவங்களுடைய மகள் தான் இந்த அனன்யா.
தனியாக இந்த அனன்யா வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்றாங்க.
இவங்க வந்துட்டு தொலைந்து போயிருக்காங்க. அது இந்த பகுதியில தேடுதல் பணியை ஏற்படுத்திய போது இவங்க இன்னும் கிடைக்கவே இல்லை. அவங்கள தேடி அவங்க அம்மாவே வந்துட்டு கல்கத்தாவில இருந்து இங்க வந்த போது அவங்கள அடிச்சு கோமால தள்ளிட்டாங்க. உயிருக்கு போராடிய நிலையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க.
அவங்க புகார் கொடுக்குறாங்க, புகார் எடுக்கல. அதுக்கு மேலே வந்து இவங்க வந்து மிரட்டப்படுறாங்க.
பிறகு பல இடத்துல பேசியிருக்காங்க, நடக்கல.
அவங்க திருப்பி கல்கட்டா வந்து அவங்க நீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கு வந்து இன்னும் போயிட்டு இருக்கு.
இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு என் பொண்ணும் அதுல ஒத்தியா இருக்கலாம், எனக்கு வேற எதுவும் வேணாம், நான் வரேன், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு முன்னாடி வரேன், என் பொண்ணுடைய சடலம் கிடைச்சா அவங்களுடைய எலும்புகளாவது எனக்கு கொடுங்க, நான் ஏதாவது ஈமச்சடங்கு செய்யறதுக்கு உதவும் அப்படின்னு அந்த தாய் வந்ததை பார்த்து பல தாய்மார்கள் கண்ணீர் வடித்து வருகிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு துயர சம்பவம் நடந்திருக்கு. சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இந்த சௌஜன்யா பெண்மணி வந்துட்டு யார் பாத்தீங்கன்னா அன்றைய காலத்துல இது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்துச்சு. மேபி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நினைக்கிறேன் அந்த பீரியட்ல. இவங்க வந்துட்டு பியூசி செகண்ட் இயர் படிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களும் ஒரு மாணவி தான். இவங்களும் தொலைந்து போயிட்டாங்க. எங்கெல்லாம் தேடி இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க அம்மா புகார் கொடுத்தும் கூட போலீஸ் எடுக்கப்படலைன்னு சொல்லுது. பல போராட்டத்திற்கு பிறகு நிறைய தேடி இருக்காங்க. மறுநாளே வந்துட்டு அவங்க தேடின இடத்துக்கு பக்கத்திலேயே அந்த நேத்ராவதி ஆற்றில அந்த பெண் கிடைக்கப்படுறாங்க. நேத்ராவதி ஆற்றில் அந்த பெண் மிதங்கிற நிலையில அந்த பெண்ணை வந்துட்டு மீட்டு எடுத்து அவங்க இன்னைக்கு வந்துட்டு தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். அந்த பெண்ணுக்காக வந்துட்டு ஒரு பெரிய ஹேஷ்டேக்கே அன்னைக்கு வந்துட்டு பறந்துகிட்டு இருந்தது. சரி, இந்த விஷயம் தான் பாத்தீங்கன்னா வேதவள்ளி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல அவங்க வந்துட்டு இந்த கோவிலுக்கு உட்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்துல வந்துட்டு ஒரு ஆசிரியை. அவங்க வந்துட்டு சீனியாரிட்டி அடிப்படையில் அவங்களுக்கு தான் தலைமை ஆசிரியை பதவி கிடைக்கணும்னு இருக்கு. பட் இந்த கோவில் வந்துட்டு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணி வேற ஒரு ஆட்களும் இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர முயற்சிக்குது. இவங்க கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்ட போது இவங்களுக்கு சாதகமா வந்த நிலையில இவங்க வீட்டுக்கே போய் இவங்களை பாலியல் வன்புணர்வு செய்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டு போயிருக்காங்க. அது அவங்க வீட்டு டாய்லெட்லேயே போட்டு இந்த சம்பவமும் நடந்தே இருக்கு. இதுவும் வந்துட்டு கேஸா போயிட்டு இருக்கு. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இவங்க சொல்ற ஆள் தான் நிக்கணும், இவங்க தான் சொல்ற ஆள் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பணபலம் பதவி பலம் படைத்த ஒரு குடும்பம் தான் இந்த ஜெயின் ஹெட்டேஜ் குடும்பம். இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பத்மலதாங்கிற ஒரு பெண்மணி, இந்த பெண்ணினுடைய தந்தை வந்துட்டு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு. இவர் வந்துட்டு எதிர்த்து நிக்கிறாருங்கிறதுக்காக இந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் பலவந்தமாக வந்துட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அதே நதிக்கரை ஓரத்துல நிர்வாணமான நிலையில சில இரண்டு வாரங்களுக்கு கழித்து அந்த பிணம் கிடைக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது. பழைய ஃபைலெல்லாம் தட்டி தூசி தட்டி எடுக்கிறாங்க. பட் இதுல ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கிறதுனாலயோ இல்லைன்னா உண்மையிலேயே ஆளுங்கட்சியின் மீது பணி போடுறங்கிற நோக்கத்தோடு செயல்படுறதுனாலயோ என்னவோ நிச்சயமாக இது வந்துட்டு பாதியால வந்துட்டு கேஸை மூடிடுவாங்களோ அப்படின்னு இணையதளத்துல ஒரு பரபரப்பு ஒண்ணு எழுந்துகிட்டு வருது. கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ரெண்டு பிணங்களுக்கு மேல அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படியெல்லாம் இருக்கிற நிலையில இதெல்லாம் வந்துட்டு தற்பொழுது வந்துட்டு வந்து அவர் பட்டியலின சமுதாய சகோதரர் துப்புரவு தொழிலாளர் முன்னார் அந்த கோவிலுடைய துப்புரவு தொழிலாளர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் நடக்கு. அதுவும் அவர் வரும்போது ஒரு எலும்பு கூடையும் கொண்டுட்டு போயிருக்காரு. பாருங்க, இதை நான் புதைச்ச அந்த இடத்துல புதைச்ச ஒரு எலும்பு கூடுன்னு சொல்லி ஆதாரத்தோட காட்டுறாரு. அதுவும் வந்துட்டு ஆய்வுக்கு உட்படுத்தும் போது இந்த இயர் குறிப்பிட்ட இயருக்கு சம்பந்தப்பட்டதுக்குள்ளதான் வருதுன்னு சொல்லும் போது ஒரு பதற்ற நிலையை இந்த கேஸ்ல கொடுக்கப்படுது. முதல் அழுத்தம் கொடுக்கப்படாதவர்கள் பிறகு இந்திய அளவுல பேசும் பொருளாக மாறிய பிறகு இன்னைக்கு அதற்குன்னு குழு அமைத்து இன்னைக்கு விசாரித்து வருகிறார்கள். விசாரணையின் முடிவில் என்ன வருமோ? ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், மதம் என்றால் ஜாதி என்றால் அந்த குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் குரல் கொடுக்கணுங்கிறது என்னங்க இருக்கு? இதே வந்துட்டு ஒரு மசூதியிலையோ இல்ல சர்ச்சிலையோ இப்படி ஒரு பணம் கிடச்சிச்சு அப்படின்னா சும்மா விடுவாங்களா? சும்மா விடுவாங்களா? யாராச்சும் சும்மா விடுவாங்களா? இந்நேரத்துக்கு இந்து முன்னணி வந்து நின்று இருக்காது, RSS வந்து நின்று இருக்காது, BJP வந்து நின்று இருக்காது. இதே ஒரு கோவில்ல அந்த கோவிலுக்கு சம்பந்தப்பட்டவர்களுடைய பேர் அடிப்படுதுங்கிற ஒரே காரணத்திற்காக எல்லாருடைய வாயிலையும் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி இருக்கிறது எந்த விதத்துல நியாயங்கிறதா எனக்கு தெரியல. இல்லையா அண்ணாமலை அவர்கள், ஒரே ஒரு கேள்வி இருக்கு, ஒரு கேள்வி இருக்கு. நீங்க அந்த பகுதியில வேலை பார்த்தவர் தானே, கிட்டத்தட்ட பல வருடமாக நடந்து வரும் நிலையில உங்களுக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கண் இல்ல காது இல்ல. அப்ப என்னத்தை நீங்களாம் ஐபிஎஸ் படிச்சு வேலை பார்த்தீங்க, இதுல நேர்மையா வேலை பார்த்தீங்கன்னு நெஞ்ச வேற தூக்கிக்கிறாங்க உங்களுடைய ஆட்கள் எல்லாம். எனக்கு அரசியல் முக்கியம் இல்லை, என்னோட கேள்வி நியாயமானது. நீங்கள் அந்த பகுதியில இருந்தீங்களா இல்லையா? கர்நாடகாவுல அந்த தேவஸ்தலத்துக்கு உட்பட்ட பகுதிக்கு நீங்க வேலை பார்த்தீங்களா இல்லையா? அந்த பகுதியில இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்கும் பட்சத்துல நீங்க பாத்தீங்களா பாக்கலையா? இப்ப கேஸ் கொடுத்து நீங்க விசாரிக்கலன்னு நான் சொல்ல வரல. பட் ஒரு தப்பு நடக்கு, இத்தனை பேர் வந்துட்டு தொலைஞ்சு போயிருக்காங்க, இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, இதை பத்தி எல்லாம் நீங்க எங்கேயும் வாயை திறந்த மாதிரியும் தெரியல, எங்கேயும் பேசுன மாதிரியும் தெரியல. பிறகு ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்க ரிசைன் பண்ணிட்டு கொஞ்ச நாள் ஆடு மேய்ச்சிங்க, அதுக்கப்புறம் BJP யில கூட்டு உங்களுக்கு முதன்மை பதவியை கொடுத்தாங்க. எங்களுக்கு தலையெல்லாம் சுத்துது. என்னன்னா இந்த ஹெச் ராஜா அவர்கள், அர்ஜுன் சம்பந்த் அவர்கள், இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களே ஒன்றுபடுங்கள், கோவிலை காப்போம் கோவிலை காப்போம்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்ப எந்த வாயை வச்சுட்டு இதற்கு வந்து பேட்டி கொடுக்க போறாங்கன்னு நினைச்சுதான் எனக்கு வேதனையா இருக்கு. இதற்கு BJP யோ RSSஓ காரணமே இல்லாம இருக்கட்டும், ஏன் அந்த எம்பியோ காரணம் இல்லாம இருக்கட்டும் சார், இப்படி ஒரு வன்மம் அந்த இடத்துல நடந்தேறி இருக்கு. அப்ப நீங்க என்னத்தை அந்த பகுதியில ஆட்சி செஞ்சீங்க? இவ்வளவு பெரிய தவறுகளை எவ்வளவு ஈஸியா வந்துட்டு தப்பிக்க விட்டுட்டீங்களே, இவ்வளவு பெரிய தவறுகள் நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு, இதையெல்லாம் தடுப்பதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன செஞ்சீங்க? கேங்கா ஏதோ ஒரு சட்டம் ஒண்ணு போட்டிருக்காங்க, இதை பத்தியே பேசக்கூடாதான்? எவ்வளவு ஒரு வன்மம் பாருங்களேன்.
தர்மஸ்தலா பற்றி பேசலான்னு பார்த்தா கேக்னு ஒரு ஆர்டர் போட்டு நீதிமன்றம் மொத்தமாக முடிச்சு விட்டாங்க.
இந்த சட்டம் போட்டார்ல நீதிபதி, அவர் வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தனா இப்படி ஒரு சட்டத்தை அவர் போட்டிருக்க மாட்டாரு.
அதாவது யாருமே அந்த கோயிலில் நடந்த ஐநூறு பெண்களோட கொலையை பற்றி பேசக்கூடாதான். எவ்வளோ அழகான ஆர்டர் இல்லை.
சார், மக்களாலே பதவியும் பணமும் கிடைக்கிறது, இருந்த போதிலும் கூட மக்களுக்கு இந்த சுதந்திரம் இல்லை. ஆனா இங்க பேர் மக்களாட்சி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் கடுமையான சட்டங்கள் வரணும், இருக்கிற சட்டங்களும் சரியாக செயல்படணும். எந்த எம்பி என்னங்க, எம்பி என்ன, எம்எல்ஏ என்ன, முதலமைச்சரா இருக்கட்டும், ஒரு பிரதமரா இருக்கட்டும், நாட்டினுடைய குடியரசுத் தலைவரா இருக்கட்டும், அவர் குடும்பம் என்ன, அவரே தப்பு செஞ்சாலும் சட்டத்தின் முன்பு யாவரும் சமம் என்கின்ற நிலை இந்த தேசத்தில் என்று வருகிறதோ அன்னைக்கு தான் நல்லா இருப்பாங்க. மன்னராட்சி நடக்கின்ற அரபு நாடுகள் கூட இப்படி ஒரு அநியாயத்தை செய்ததாக வரலாறு இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அங்கு கண்ணியம் அதிகமாக இருக்கிறது, பெண்மை அங்கு வந்துட்டு போற்றப்படுகிறது. இன்னும் இன்னும் சொல்ல போனா பெண்களை அவர்கள் வந்துட்டு பாதுகாக்கிறார்கள். இந்தியாவினுடைய பெண்கள் அந்நாட்டின் ராணிகள் அப்படின்னு ஐநா சொல்லிச்சு. ஏன்னா இங்கதான் பெண் தெய்வங்கள் அதிகமா இருக்கு இல்லையா? ஆனா இருந்து என்ன பிரயோஜனம்? பேசுற மொழியே தாய்மொழிங்கிறோம், ஏத்துற கொடிய தாயின் மணிக்கொடிங்கிறோம், அப்படிதானே? வாழ்ற பூமியை தாய் பூமின்னு சொல்றோம். ஏன் பெண்களின் பேர்ல அதிகமான தெய்வங்களை கொண்டு வணங்குகிறோம், அதற்கு விரதம் எடுக்கிறோம். இருந்த போதிலும் அந்த தெய்வங்கள் வாழ்கின்ற பகுதியிலே அந்த பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு நடக்குதுன்னா கண்டிப்பா இது வெக்க கேவலம். இந்த கேவலத்தை ஒரு மசூதியிலையோ சர்ச்சிலையோ இருந்திருந்தா இன்னைக்கு பல பேர் லைன் கட்டி வந்திருப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் நடக்காததுனால பல பேர் இன்னைக்கு மௌனம் சாதிக்கிறாங்க. நம்மில் ஒருவர் தவறு செய்தாலும் அதை கேள்வி கேட்கணும், தட்டி கேட்கணும். ஏன்னா நம்ம வீட்லயும் ஒரு பெண் இருக்கு, நம்மளை பெத்தவளும் ஒரு பெண்ணுங்கிற பட்சத்துல இங்கு இறந்து போன பெண்ணுக்கும் அங்கு கிடக்கின்ற சடலத்திற்கும் நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும் என்பதனை கோரிக்கையாக வைத்துக் கொண்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தீர்ப்பு வந்தாலும் கூட இப்படி ஒரு நிலை அந்த இடத்தில் நடந்திருக்கும் பட்சத்தில் அந்த கோவிலுக்கு உட்பட்ட அல்லது கோவிலுக்கு பாத்தியப்பட்ட யாருன்னு தெரியல, அவங்களும் இதற்கு காரணமாக இருக்கும் பட்சத்துல சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். அங்க வந்துட்டு தன்னுடைய ஆட்சி பலத்தை வச்சோ பண பலத்தை வச்சோ பதவி பலத்தை வச்சோ எஸ்கேப் ஆனாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு மக்கள் கொந்தளிச்சிடுவாங்க. ஒன்னு ரெண்டு மேட்டர்னா பரவாயில்ல, அடுக்கடுக்காக பெண்ணுக்கு நடந்து வருகின்ற அநீதிகளை பார்த்து கொண்டு பொறுக்க முடியாமல் பெண்கள் இன்னைக்கு பொங்கிட்டு வராங்க. இன்னைக்கு மாதர் சங்கம் எங்க சென்றது? இன்னைக்கு இந்து முன்னணி எங்க சென்றது? கோவிலை காப்போம், கோவிலை மீட்டெடுப்போம், இந்துக்களை வாரி என்று கோஷமிட்ட தமிழக கோஷ்டிகள் எங்க போனாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இன்றைய வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ ஒரு தொடக்கம் தான், இது முடிவல்ல. இந்த தேசத்திற்கு இது போன்ற அட்டூழியங்கள் நடந்தேறும் பட்சத்தில் நாம் எல்லாரும் ஒன்று கூட வேண்டும். மதங்களை துறந்து மனிதத்துவமாக இந்தியனாக என்கின்றதை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.